Good evening Transindians. First இந்த இடத்துல நிற்கிறதுக்கான முதல் காரணம் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா TRANZINDIAவுடைய சிஎம்டி சார். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கள் டோட்டல் சென்னையை வந்து கண்ட்ரோல் பண்ணி சூப்பராக கெத்தாக வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்க எங்களோட தலைவர் சி DURAIRAJ சாருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கே செல்வகுமார் சார், என்னோட உயிருக்கும் மேலான என்னோட லீடர் என் சக்திவேல் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த அளவுக்கு மேலே கொண்டு வந்த என்னுடைய ஏ என்னுடைய பி டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நவீன். நான் படித்து ரொம்ப பெருசாலாம் படிக்கல, வெறும் டிப்ளமோ ட்ரிபிள் தான் படிச்சிருக்கேன். டிப்ளமோ முடிச்சு ஒரு கம்பெனியில் வெறும் 7,400 ரூபா சம்பளத்துக்கு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி யாருனே தெரியாத ஒருத்தர் மூலியமா TRANZINDIA மீட்டிங் பார்க்கறதுக்கு 2016 ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தின விளைவு என்ன வந்துருக்கு சொல்லி கேட்டீங்கன்னா, லாஸ்ட் 2018 காமராஜர் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுற போது அந்த செமினாரில் என்னுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருந்துன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெறும் 68 ரூபா வரையும் தான் என் அக்கௌண்ட் பணமே இருந்தது. ஆனால் இன்னைக்கு 2024 நிற்கிறேன். 2024 நிற்கிற போது லாஸ்ட் 5 வாரத்தில் மட்டும் என்னுடைய வருமானம், கரண்ட் வருமானம் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா மாச வருமானமா 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியுன்றதை நிரூபிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம TRANZINDIA பிசினஸ்ல நான் ஜாயின் பண்ற போது சொந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு சைக்கிள் கூட கிடையாது. ஆனா TRANZINDIA மூலியமா 2017 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புல்லட் பைக் வாங்கினேன். 2024 14 லட்ச ரூபாய் மதிப்புள்ள மாருதி சுசுகி பிரீசா காரை சொந்தமா வாங்கியிருக்கேங்க. இதுக்கு எல்லாம் ஒரே காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா TRANZINDIA வாய்ப்பு மட்டும்தான். இங்க டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000 பேர் நம்ம செமினார் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். அதை ஏறக்குறைய ஒரு 1000 பேர் வந்து 5 வருஷம் மேலே வந்துட்டாங்க. மீதி இருக்கிற 5000 பேருக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எதுக்கும் பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. ஒரு 18 வருஷம் 20 வருஷம் உங்க அப்பா நம்பி நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க, கரெக்டா இல்லையா? அடுத்த 2 வருஷம் எங்க TRANZINDIA நம்பி நீங்க நிக்க நீங்க தயாரா இருந்தீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்க அத்தனை பேருடைய வாழ்க்கை தரத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு TRANZINDIA இருக்குன்னு சொல்லிக்கிறேங்க. அடுத்து லாஸ்ட் ஒரே ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய தடைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். தடையை பெருசாக பார்க்காதீங்க, இலக்கை பெருசாக பாருங்க. எவ்வளோ தடை வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இந்த வாய்ப்பை யாருக்காகவோ எந்த சூழ்நிலையும் யாருக்காக விட்டு கொடுக்காம இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும்னு சொல்லிக்கிறேங்க. ஏன் அதை சொல்லுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2018 வெறும் 68 ரூபா பேலன்ஸ் வச்சிருந்த நவீன் நீங்கள் என்ன பண்ணிட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாச வருமானமாக 5 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இங்கே உட்காந்துருக்க 5000 பேராலையும் சம்பாதிக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? இங்க உட்காந்துருக்க 5000 பேரும் சம்பாதிக்க முடியுங்க. ஒரே வருஷம் ஃபாலோ பண்ணா போதும். நீங்க யாரையும் நம்ப தேவையில்ல, கம்பெனி முழுசா நம்பினா போதும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, டோட்டல் லைஃப்ல நான் நம்புறது ஒரே ஒரு நபர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எங்க அப்பாவுக்கு அடுத்து நம்பக்கூடிய ஒரே ஒரு நபர் என் எம்டி மட்டும் தான் நம்பிட்டு இருக்குங்க. வேற யாரும் கிடையவே கிடையாது. சரிங்களா? இங்க உட்காந்துருக்க அத்தனை பேரும் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். நம்புங்க, ஒரே வருஷம் நம்புங்க. கடைசியா சொல்லிக்கிறேன், ரெண்டே ரெண்டு வருஷம் டிரான்ஸ் நம்ப நீங்க தயாரா இருந்தீங்க, நம்பி உழைக்க தயாரா இருந்தீங்கன்னா டோட்டல் லைஃப் கண்டிப்பா மாறுங்க. Wish all the best. Thank you.